அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா Kannan. பதிவு எண் இருநூத்தி ஐந்து. ராமன் இருக்கும் இடம்தான் அயோத்தி. நீர் உள்ளவரையும் தான் நிலங்களும் மீன்களும் உயிர் வாழும். அதை போல நீங்கள் இருக்கும் வரைதான் நானும் சீதா பிராட்டியும் உயிர் வாழ்வோம். நீங்கள் எங்களை திறந்து விட்டால் எங்களை காப்பா காப்பாற்றுவதற்கு யார் உள்ளார்? ராமன் சொல் ராமன் தம்பி, கர்ம சக்தி மிகுந்தது, எதுவும் குறுக்கிட இயலாது. சரி வா செல்வோம் என்கிறார் ராமன். சரி, சீதையும் புறப்பட்டாள். சீதை புறப்பட்ட பார்த்த ராமன், சீதா நீ அங்கே வர வேண்டாம், அது வெப்ப நிறைந்த காடு என்கிறார் ராமன். சீதா கூறு கூறுகிறாள், நீ பிரிதலையும் சுடா சூடாமே பெருங்காடா, மேலும் சிங்கம் புலி என்னை சிங்கம் புலி தாக்க வந்தால் காப்பாத்தாமல் இருக்க அல்ப வீரரா நீங்கள்? என் தந்தை உங்களை தவறாக நினைத்து கொள்ள மாட்டாரா என்று கேட்டாள் சீதை. ராமன் இருக்கும் இடம்தானே எனக்கும் அயோத்தி. ராமனும் சண்டை போட்டுக் கொள்ளவில்லை. ராமாயணம் கற்று தரும் தர்மம் என்னவென்றால், கணவனும் மனைவியும் சண்டை போட்டுக் கொள்ள கூடாது. நன்றி.